எகிப்து நாட்டைச் சேர்ந்த மெக்டி எய்சா என்பவர் 7 நாட்களுக்குள் 7 உலக அதிசயங்களை பார்வையிட்டு உலக சாதனை படைத்துள்ளார். இவர் தன்னுடைய கனவு நிறைவேற கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் காலமாகியது என்றும் தெரிவித்துள்ளார். உலக சாதனை படைத்து மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று பலரும் பல்வேறு உலக சாதனைகளை படைத்து வருகின்றார்கள். இந்த நிலையில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த மேக்டி எய்சா என்பவர் ஒரு வாரத்துக்குள் 7 உலக அதிசயங்களை பார்வையிட்டு உலக சாதனை படைத்துள்ளார். 45 வயதான மேக்டி எய்சா 6 நாட்கள் 11 மணி 52 நிமிடங்களில் புதிய சாதனை படைத்தார். உலகின் புதிய 7 அதிசயங்களை பார்வையிட்ட பொது போக்குவரத்து மட்டுமே பயன்படுத்தினார். தனது கனவு நிறைவேற கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளானதாகவும் தெரிவித்துள்ளார். இவர் கடந்த ஆண்டு சாதனை புரிந்த இங்கிலாந்து வீரர் ஜேமி மெக்டோனால்டின் சாதனையை முறியடித்துள்ளார். தனது சவாலான அனுபவத்தை பகிர்ந்திருக்கும் அவர், விமானங்கள், ரயில்கள், பேருந்துகள், சுரங்கப்பாதைகள் மற்றும் போக்குவரத்து ஆகிய அனைத்திலும் பயணித்தேன். ஒரு சிறு தடங்கல் முழு பயணத்தையும் தடம் புரள செய்துவிடும். இவை அனைத்தையும் கவனமெடுத்துத்தான் பயணிக்க வேண்டும். சீன பெருஞ்சுவரில் என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். பின்னர் இந்தியாவின் தாஜ்மஹால், ஜோர்டானில் உள்ள பண்டைய நகரமான பெட்ரா, ரோமின் கொலோசியம், பிரேசிலில் உள்ள கிறிஸ்டோ ரிடீமர், பெருவில் மச்சு பிச்சு மற்றும் இறுதியாக மெக்சிகோவில் உள்ள பண்டைய மாயன் நகரமான சிச்சென் இட்ஸா ஆகியவற்றை பார்வையிட்டேன். பயணத்தின் போது ஒவ்வொரு இடத்தையும் மேப்பிங் செய்வது மிகவும் அவசியமாகும். ஒவ்வொருவரும் தங்களது உழைப்பில் பயணத்திற்கும் முதலீடு செய்ய வேண்டும். தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் பெற வேண்டிய முக்கியமான அனுபவம் பயணம் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.